நண்பர்களே, நான் வேலூர் மாவட்டம் வாலாஜா வாலாஜா தாலுக்கா பாகவலி கிராமத்தை சேர்ந்தவன். என் பேர் வந்து சந்தோஷ்குமார். நம்ம வேலூர் மாவட்டத்தில் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த அந்த நிகழ்ச்சி நான் திரும்ப சொல்ல வரேன். அஜய் யாதவ்னு ஒரு கலெக்டர் இருந்தார். அவர் வந்து நம்ம சத்துணவு அமைப்பாளர்களை சத்துணவு அமைப்பாளர்களை போஸ்டிங் போடுறதுக்கு வந்து எல்லாமே இன்டர்வியூலாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. இதில் ஏடிஎம்கே ரூலிங் பார்ட்டி இருக்கிறதால ஏடிஎம்கே கார் எல்லாருமே போய் அவரை ப்ரெஷர் பண்ணி எனக்கு இவங்க கூட, எனக்கு இந்த ஊரில் கூட, எனக்கு இவங்களை கூட அப்படின்னு சொல்லிட்டு பணத்து மேலே பணம் வச்சுக்கின்னு கேட்டாங்க. ஆனால் அவர் வந்து யாருக்கிட்டையுமே பணம் வாங்கலை. வாங்காம ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் நூற்றுக்கு நாற்பது பேரை வந்து வேலூர் மாவட்டத்தில் சத்துணவு அமைப்பாளர்ல அப்பாயின்மெண்ட் பண்ணாரு. இதை எதுக்கு சொல்ற வரேன் அப்படின்னா, அதிகாரத்துல இருந்த அதே சமயத்துல அவர் பிரஷர் ஏடிஎம்கே தாண்டி அது அன்னைக்கு நைட்டோட நைட்டே அவரை டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க மாவட்ட கலெக்டரா இருந்து. அதிகாரத்துல இருந்ததுனால அவர் கையெழுத்து போட்டதுனால அந்த நாற்பது பேர் நூத்துக்கு நாற்பது பேர் வந்து அன்னைக்கு பதவி வாங்கிட்டு இன்னைக்கு வேலை செஞ்சுன்னு இருக்காங்க. நம்ம ஐயா சொல்றாரு, அவர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துல எம்பி எலெக்ஷன் முன்னாடி இந்த மீட்டிங்கு நான் வந்திருந்தேன். மாவட்ட செயலாளர் சேது மாதவன் கூட சேர்ந்து, வேலூர் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் கூட சேர்ந்து வந்துடுறேன். இது வரைக்கும் அவர் வந்து பூந்தமல்லியில பேசுறதுன்னு பாக்குறேன். கோபாலகிருஷ்ணனை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல சொல்றீங்க நீங்க. கோபாலகிருஷ்ணன் அங்க மாவட்ட வீரவாள் வெற்றி வாழ் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அந்த வெற்றி வீரவாளை வாங்கிக்கின்னு எனக்கு வீரமே இல்லை அப்படின்னு ஒதுங்கினாரு. இது நடந்ததா இல்லை கேளுங்க. ஒத்துக்கிறீங்களா அது நீங்க அப்படி நடந்ததை ஒத்துக்கிறீங்களா நீங்க? கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணனுக்கு வந்து வீரவாள் கொடுத்தாங்க அந்த கூட்டத்துல. எனக்கு வீரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குறாரு. அது ஏன் அவர் ஒரு மாநில யாதவ மகாசபை தலைவரா இருக்காரு, இவ்வளவு பெரிய மீ கூட்டத்தெல்லாம் நடத்துறாரு போறாரு, ஏன் அவர் வந்து எனக்கு வீரமே இல்லைன்னு ஒதுங்குறாரு? அப்படியாப்பட்ட ஆளா நீங்க தமிழ்நாடு யாதவ மகாசபை தலைவரா வச்சிருந்திருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த கேடு கெட்ட நிலையில இருக்கிறதுக்கு காரணமே வந்து கோபாலகிருஷ்ணன். இன்னொன்னு வந்து நல்லா பகட்டுக்கும் நல்லா அழகாகிறாரு, இதோ ஷோவாகிறாரு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி பார்த்து வச்சதுனாலதான் கண்ணப்பன் வந்து கடைசி நேரத்துல அவனுக்கு வந்து பதவி ஆசையினாலே நடுவ நேரத்துல விட்டு ஓடிட்டான். ஜனங்கள்லாம் நம்பினான். அதனால ஐயா சொல்ற மாதிரி மக்கள் வந்து அடிமட்டத்துல ஒரு அதாவது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரிலேஷன்ஷிப் இல்லை, நமக்கு வந்து ஒத்துமை இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பொய். தலைவர்கள் இடத்துலதான் உண்மையான ஒத்துமை கிடையாது. அவன் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, மருது இது பெரிய கருப்பன் டிஎம் கானா அவரு பெரிய ஆள் ஆயிடுவாரா, இல்ல கண்ணப்பா வந்து பெரிய ஆள் ஆயிடுவாரா? இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிற ஈகோனால இன்னைக்கு வரைக்கும் சமுதாயம் முன்னேறாம இருக்கிறதுக்கு காரணமே வந்து இவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ, நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்றது. அடிமட்ட தொண்டை அடிமட்ட ஆளு விவசாயம் பண்றான் குழைக்கிறவன் எல்லாமே வந்து கரெக்டா இருக்கிறான், எல்லாமே சரியா இருக்கிறான். இதை வழி நடத்தின இது வரைக்கும் ஆட்கள் வந்து சரி கிடையாது. ஆக இடையர் விழுதுகள் எதையோ செய்றீங்க, நீங்க சொல்ற கருத்துக்களும் சிலது வந்து எனக்கு பிடிச்சிருக்குது. அதனாலதான் நான் வேலூர் வாலாஜா வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன். டூ வீலர்லேயே தான் வந்தேன். இருந்தாலும் வந்து இது நான் திருவண்ணாமலைக்கு வந்தது வந்து ஒரு நாலு அஞ்சு தடவைக்கு இருக்கும். அந்த நாய் வந்து இங்கேயே சொல்லிட்டு போச்சு, நான் நடுவந்த இடத்துல விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு. முதல் முதல்ல அந்த கூட்டத்துக்கு தான் வந்தேன். அதுக்கடுத்து வேற அழகுமுத்துக்கோன் சிலை திறக்கிறதுக்கு ஐயா தலைமையில நடத்தினாங்களே மருது பாண்டியர் அவரு, அதுக்கும் வந்திருந்தோம். எல்லாத்துக்கும் ஒன்று விடாத வந்துன்னு இருக்கிறோம். இது நான் வந்து தொண்ணூத்தி ரெண்டுல மாநாடு போட்டாங்க ஒரு பீச்சில். அன்னையிலிருந்து என்னோட சின்ன வயசுல இருந்து நம்ம மாசிலா விநாயகமூர்த்திக்கு தெரியும், எல்லா ஃபங்க்ஷனும் நடத்திருக்கோம். வேலூர் மாவட்டம் முழுக்க திரும்ப திரும்ப எல்லா இடமும் நமக்கு தெரியாத ஆள் கிடையாது, தெரிஞ்ச எதுவும் இருக்கல. வெளி உலகமும் கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், எல்லா மாவட்டமும் தெரியும். இதில் நடுவில் வந்த தலைவர்கள் வந்து திருடனுங்களாகவும் சுயநலவாதிகளாக இருந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த சமுதாயம் கேடு கட்டி இருக்குது. நம்ம ராணிப்பேட்டையில வந்து ரெண்டாயிரமாவது ஆண்டு ஒரு மாநாடு நடத்தினோம். அந்த மாநாடு வந்து எதுக்கு போட்டோம்னா தனி இட யாதவர்களுக்கு தனி இட ஒதுக்கீடுன்ற கோரிக்கையோடு அந்த மாநாடு ஆரம்பிச்சது ரெண்டாயிரமாவது ஆண்டு, ரெண்டாயிரம் மே இருபத்தி எட்டாம் தேதி. அந்த மாநாட்டுல காஞ்சிபுரத்திலிருந்து வாலாஜாபேட்டை வரைக்கும் வழி, அந்த மாநாட்டுக்கு வந்து ராமதாஸ் அழைச்சிருந்தாங்க. அந்த ராமதாஸ் வந்து வர்றதுக்கு வழி இல்லாம அரக்கோணம் போயிட்டு அரக்கோணத்துல இருந்து சோளிங்கர் வந்து சோளிங்கர்ல இருந்து முத்திக்கடை வந்து முத்திக்கடை இருந்து ராணிப்பேட்டை மாநாட்டுல நம்ம மாநாட்டுல அவர் அழைப்பு கொடுத்தா அவர் வந்து அந்த மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்கு அவரால் காஞ்சிபுரத்துல இருந்து ஓச்சேரி, பெரும்புலிப்பாக்கம், வாலாஜாவுக்கு வர முடியல. அந்த அளவுக்கு கூட்டத்தை நிரப்பி காமிச்ச இடம். ஆனா இதெல்லாம் வந்து பயன்படுத்தாத சில சுயநல கிருமிகள்னால வந்து இது குட்டுச்சோரா போச்சு. இருந்தாலும் இவ்வளவு யங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில ஐயா சொல்லுவார் அடிக்கடி, தலைவர்களுக்கு இடையில ஒத்துமையா இருங்கோ, எல்லா தலைவரும் ஒன்னா கொடுங்க. பூந்தமல்லியில் கேட்டிருக்கேன். குறைஞ்சபட்சம் நான் நாலஞ்சு தடவை இவர் பேச்சை இன்னைக்கு என்ன பேசினாரோ அதை அப்படியே நான் நாலாவது அஞ்சாவது தடவை நான் கேட்டிருக்கேன். ஏன்னா அவர் பேசும்போது நல்லா தெளிவா தெரியுது. ஏன்னா அவரோட அனுபவத்துல டிஎம்கேல ஏடிஎம்கேல வந்து இடையிலுங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, அப்பவே பொருளாளர் பதவி தான் கொடுப்பான், பொருளாளர் பதவி தான் கொடுப்பான். அவனுக்கு செயலா செயலாளர் பதவி கொடுக்க மாட்டான், துணைத் தலைவர் பதவி கொடுப்பான், துணை செயலாளர் பதவியை கொடுக்க மாட்டான். பொருளாளர் பதவி வந்து ஒரு வெத்து வேட்டு. எல்லா கட்சியிலுமே வந்து பொருளாளர் பதவி வந்து வேஸ்ட். அப்படி அப்படியாப்பட்ட பதவி தான் கொடுத்திருப்பான். இது வரைக்கும் நான் தான் நடந்திருக்குது. இன்னைக்கு டிஎம்கேவில் இதே வேலூர் மாவட்டத்துக்கும் சரி, ஏடிஎம்கேவில் வேலூர் மாவட்டத்துக்கும் சரி, இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் மதிப்பில்லாத இருக்கிறான். ஆனா உள்ளுக்குள்ள வந்து நமக்குன்னு ஒரு ஆள் இல்லையே, நமக்குன்னு ஒரு ஒரு அதாவது வந்து அவங்க என்ன டிஎம்கே ஏடிஎம்கே காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளியே ஒரு மகாசபை சங்கம்னு ஒரு இயக்கம் நல்ல வலுவான முறையில் இருக்கணும்.
அப்பதான் வந்து இந்த டிஎம்கே டிஎம்கே இருக்கிற யாதை இடையில வந்து அந்த கட்சிக்காரன் மதிப்பான். அது இல்லாததுனால இவங்க அப்படியே நசுங்கி சாடுவாங்க. ஒரு காலத்துல இந்த மகாசபை அப்படின்னு போகும்போது டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கணும் சப்போர்ட் பண்ணது கிடையாது. அதனால அதனோட விளைவு தான் வந்து இன்னைக்கு ஏடிஎம்கே டிஎம்கே இருக்கிறான் அங்க பதவி இல்லாத அனுபவிக்கிறான். இன்னைக்கு ஐயா கூட்டின மீட்டிங்க்கு அப்புறம் அடுத்தது ஏழு பேர் எட்டு பேர் டிஎம்கே பதவி கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம்? அடடே எல்லாம் மூச்சுக்கணும், நகரத்துக்கு வந்துட்டான், எல்லாம் கும்பு கூட ஆரம்பிச்சுட்டான் அப்படின்ற எண்ணம் வந்து மனசுல தோன்றிடுச்சு. அது போல இவங்க வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே இந்த இதெல்லாம் வளர விடுறது கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ராமதாஸ் வந்து பிஎம்கே ஆரம்பித்த காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு வரைக்கும் துரைமுருகனும் வீரபாண்டிய ஆறுமுகமும் வந்து அந்த கட்சி கூட்டணி பேரம் பேசும்போதுலாம் அவன் பத்து சீட் தான் கேட்பான். எக்ஸ்ட்ரா பதினஞ்சு சீட்டு சேர்த்து கேளு, பதினஞ்சு சீட்டுன்னு கேளுன்னு சொல்லி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பத்து சீட்டு பன்னெண்டு சீட்டுன்னு வாங்கி கொடுத்தது வீரபாண்டிய ஆறுமுகம் துரைமுருகனும். இல்லைன்னு சொல்லி சொல்லி பாருங்க, இப்ப டிஎம்கே இருக்காரு அவரு. இந்த மாதிரி இவங்க வந்து பெரிய ஆளுங்க தன்னை சொல்லிக்கிறோம், பெரிய கட்சியில் போய் ஏடிஎம் சொல்ல இருந்துட்டு வாங்கி போட வேண்டியதானே, நீ எதுக்கு வந்து இங்க வந்து குட்சோர் பண்ற? இந்த கோபாலகிருஷ்ணன் ஆபீஸ்ல ஏதோ எம்ஏ எம்காம் படிச்சுட்டு இந்தியன் பேங்க் சேர்மன் வந்துட்டு ஆபீஸ்ல ஏசி ரூம்ல இருந்து கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருப்பாரு. கோபாலகிருஷ்ணனுக்கு டெய்லி அங்க காட்டுறேன், மாடு பின்னால சுத்துறேன், வெயில் கேணி கேணி காட்டுல நிலத்துல ஓடுறவனோட வேற தண்ணி எப்படி வருதுன்னு அவருக்கு தெரியுமா? அவர் ஏன் தலைவரா வைக்கிறீங்க? அவர் ஏன் தலைவரா ஏத்துக்கிறீங்க? இதனாலதான் இன்னும் இந்த சமூகம் முன்னேறதுக்கான வழி இல்லாத நாதியத்து கிடக்குது. இதுல அது நிறைய அமைப்புகள் இருக்குது. அதுல இந்த இடையர் விழுதுகள் ஏதோ எஃப்ஓசிஐ மீட்டிங் கூட நான் வேலூருக்கு வந்திருந்தேன். அந்த எஃப்ஓசிஐ மீட்டிங்ல அந்த பசங்க நல்லா பண்றாங்க, ஒரு ஆறு ஒரு நல்லா இருந்தது. அது இப்போ என்ன பண்றாங்கன்னு தெரியல. அடுத்த கூட்டம் எங்க திருவள்ளூர்ல சொல்லியிருக்காங்க, திருவள்ளூர் போனாதான் தெரியும். இந்த இடையர் விழுதுகள் கூட்டத்துல நான் இப்பதான் முதல் முதல்ல வந்து கலந்துக்கிறேன். அதனால இந்த இடையர் விழுதுகள் வெற்றிகரமா செயல்படவும் எதிர்காலத்துல அதுக்கு நான் பக்கபலமா இருப்பேன்னு சொல்லி என்னோட சிற்றுரை முடிக்கிறேன். எல்லாருக்கும் நமஸ்காரம்.